இந்த ஆட்சியினால பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் பல்வேறு புகார் அங்கே மனுக்களாக இந்த ஆட்சியின் மீது உள்ள குறைகளையும் இந்த ஆட்சியுடைய தோல்விகளையும் மக்களுடைய நலத்திட்டங்களை செயல்படுத்த தவறிய வாக்குறுதிகளையும் இந்த ஆட்சி மறந்து விட்டது. கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் செயல்படுத்தவில்லை. அதையெல்லாம் மக்கள் குறித்து இங்கே இந்த தேர்தல் அறிக்கையில இப்பொழுது அதற்கு நிவாரணம் தேடுகின்ற வகையில தங்களுடைய கோரிக்கைகளாக இங்கே மனுக்களாக அளித்திருக்கிறார்கள். நேரடியாக நாங்கள் சென்ற இடங்களில் எல்லாம் இந்த ஆட்சியின் மீது இருக்கின்ற அதிருப்தியையும் மக்கள் கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஆகவே இந்த தேர்தலில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பேராதரவோடு மாபெரும் வெற்றியினை பேராதரவோடு மாபெரும் வெற்றியினை பெற்று நமது புரட்சி தலைவர் தமிழர் edapadiyar அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் நிச்சயமாக அவர் வருவார்.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் ஒரு திட்டத்தை மக்கள் தொடங்கி வச்சிருக்காரு. உங்கள் கனவை சொல்லுங்கள்.
காரணம், திமுகவுடைய ஏமாற்று வேலைகளில் இதுவும் ஒன்று. ஏன்னா இன்னும் தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் அடுத்த ஆட்சியே வரப்போகுது. இப்ப போய் இவருடைய நீங்க கனவை சொல்லுங்க, நாங்க அதை நிறைவேற்றி தருகிறேன்னு சொன்னா இதுதான் எப்படி காதல பூ சுத்துறது கிராமத்துல சொல்லுவாங்க. எப்படி அந்த அளவுக்கு மக்களை திறமையாக ஏமாற்றுகிறார்கள். ஆனால் மக்கள் இப்பொழுது ஏமாற தயாராக இல்லை.
500 வாக்குறுதிகள், 404 வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னா
எங்க பட்டியல் நாங்கள் விவாதிக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் நாங்க எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்றத்துல எங்க பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் எத்தனை தடவை கேட்டிருப்பாரு. இல்லை, அது 525 வாக்குறுதியா இல்லைங்க, ஒரு 10-25 வாக்குறுதிகளை தவிர ஏறத்தாழ 490, 95 வாக்குறுதி, ஒரு 20-25 தான் ஜெயிச்சிருப்பாங்க. அல்லது அவங்களுக்கு அதிகபட்சம் போனா ஒரு ஏன் விவாதத்துக்கு நாங்கள் பொது விவாதத்துக்கு தயார். நாங்க சொல்றோம், அவங்க தேர்தல் அறிக்கை புத்தகத்தை வச்சுக்கிறோம், இதுல என்னென்ன செஞ்சிருக்குன்னு அவங்க சொல்லட்டும், இதுல என்னென்ன செய்யலைங்கிறத நாங்க சொல்றோம். தயாரா சட்டமன்றத்திலேயே வச்சுக்கலாம். இப்ப சட்டமன்றம் கூடுது, அந்த ஒரு நாள் விவாதமாகவே வச்சுக்கலாம். இந்த ஆட்சி வந்ததுக்கு முன்னால கொடுத்த 525 வாக்குறுதிகளையும் நாங்க சொல்றோம். அதுல எத்தனை நிறைவேற்றிருக்குன்னு அவங்க சொல்லட்டும், நாங்க எத்தனை நிறைவேற்றலைன்னு நாங்க சொல்றோம். அது விவாதத்துக்கு தயாரா? என் மக்களை ஏமாற்றுகிறார்கள். போய் மைக்க எங்கே பார்த்தாலும் திறமையா ஏமாத்துறாங்க. அந்த பவங்க அரசு ஊழியர்களை எப்படி திறமையா ஏமாற்றிருக்காங்க. பழைய பேர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நாமத்தை போட்டாங்க. கடைசியில இப்ப நிறைவேற்றது மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி, ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி ஏமாற்றுவது. மக்களை திறமையாக ஏமாற்றுவது எப்படின்னு சொன்னா அதுக்கு முதல் இந்த அதுக்கு பரிசு கொடுக்கணும்னு தான் அந்த ஆட்சிக்கு கொடுக்கணும்.
சார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட.
முன்னாடி அதிமுக அண்ணாவை பெருமாள் தலைவரா வச்சுதான் இயங்கிட்டு வர ஒரு கட்சி. இப்ப பராசக்தி படம் ரிலீஸ் ஆகும்போது அண்ணா பேசிய வசனங்கள், அதாவது முக்கியமான வசனங்கள் அதை நீக்கிட்டாங்க சென்சார்ல.
அண்ணாவுக்கு திரைப்பட இப்ப திரைப்பட பிரச்சனை என்னதுக்கு தேவையில்லை, அதே இருக்கு.
சார், திரைப்பட பிரச்சனை அண்ணா உங்களுடைய
இப்ப அது திரைப்படத்துல அந்த சட்டப்படி அது அந்த சென்சார் போர்டு இருக்கு, அதுக்குரிய அமைப்புகள் இருக்கு. அது அவங்களுடைய அதிகாரத்துல நம்ம போய் விமர்சிக்க தேவையில்லை. சென்சார் போர்டு சட்டப்படி மத்திய அரசினுடைய இல்ல அனுமதி பெற்ற சென்சார் போர்டு இருக்குல்ல, அந்த அவங்களுடைய சட்டப்படி எடுக்கிற நடவடிக்கையில எது அவங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்கு தான் சொல்லணும்.
இல்ல காங்கிரஸ்
அதுல விமர்சிக்க அவசியம் இல்லை.
மகளிர் உரிமை தொகைக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அது மாதிரி உங்க தேர்தல் அறிக்கையில டாப்பா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கை வெளியே வந்ததுக்கு முன்னால மக்கள் இதை வந்து எல்லாம் டீ கடை மாத்தம் இங்கே மக்கள் கூடுகின்ற இடத்துல எல்லாம் டீ கடையா இருந்தாலும் சரி, பயணமா இருந்தாலும் சரி, ட்ரெயினா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது பார்த்துட்டு இதை பற்றி இது ஒரு பேசுபொருளாக நிச்சயமாக மக்களிடம் இடம்பெறும்.
இப்ப எப்படி தேர்தல் அறிக்கை
ஏதாச்சும் சின்னதா.
அந்த அளவிற்கு சில எல்லா முக்கியமான தகவல், முக்கியமான செய்திகள் அத்தனையும் இந்த தேர்தல் அறிக்கைக்கு இடம்பெறும்.
சட்டத்துறை.